நமஸ்காரம். ஏதோ தப்பு செய்தோம், அதற்கு மாற்று யாது? தவறு செய்தோமே என்று அனுதாபப்பட வேண்டும். பின்னர் அதற்கு பிராயச்சித்தம் தேட வேண்டும். இனிமேல் செய்ய மாட்டோம்னு சொல்ல வேண்டும். இது ஒவ்வொன்றுமே தேவை. நமக்கு இப்படியும் தோன்றலாம், தப்பு நடந்து விட்டது, சரி உணர்ந்தேன், அதற்கென்று தப்பு பண்ணோம் தப்பு பண்ணோம் என்று வருத்தப்பட வேண்டுமா என்ன? தேவையில்லையே. அப்புறம் வருத்தம்தான் வாழ்க்கையில் பட வேண்டும், குற்ற உணர்வு தான் மிஞ்சும். சரி, தப்பு நடந்தது, கடந்து போவோம் என்று இருக்க வேண்டாமா? அதை மற்ற பேர் ஞாபகம் வைத்துக் கொள்வதோ நான் நினைவில் வைத்துக் கொண்டு வருந்துவதோ இது இத்தனையும் வீண். இதனால் நமக்கு இருக்கும் ஆற்றல் குறையும் என்று நினைக்கலாம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் அப்படி சொல்லவில்லை. பశ్చాத்தாபம் அப்படின்னா பின்னாடி படக்கூடிய வருத்தம், தவறு செய்தோமேங்கிற வருத்தம், அது கண்டிப்பாக வேண்டும் என்கிறார்கள். ஆனால் இந்த நாளில் நேர் மாறாக கருத்து நிலவுகிறது. தப்பு செய்தோம், உணர்ந்தோம், அத்தோட விடு. தவறு செய்பவர்களை என்ன தவறோ அதோட சேர்த்து ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவை வேணும், அதுதான் டாலரன்ஸ் என்கிற அளவுக்கு பேசுகிறோம். தவறான கருத்து. மற்ற பேர் அந்த குற்றத்தை சொல்லி காட்டிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்ல வரவில்லை. யார் செய்தாரோ அவர்தான் உணர வேண்டும், அவர்தான் அதற்கு வருந்த வேண்டும். அதில் என்ன தவறு? மற்ற பேர் சொல்லி காட்டினால் தவறு, அது சுருக்கென்று படும். இது என்னுடைய தவறுன்னு நானே ஏற்றுக்கொண்டால். ஆனால் இன்று சமூக வலைத்தளமோ எங்கு எதை பார்த்தாலும் அடுத்தவர் எப்படி தப்பு செய்கிறார் இது சொல்வதிலேயே உள்ளது. நான் என்ன தவறு செய்தேன்? ஆனால் பேசுபவர்கள் தங்களிடத்தில் எந்த குற்றமே கிடையாது என்றுதான் பேசுகிறார்கள். ஆனால் ஆச்சாரியர்கள் எல்லாம் நம்மிடத்தில் இருக்கும் குற்றத்தை சொல்லியே தீர வேண்டும், பெரத்தியார் குற்றத்தை சொல்லாதே என்கிறார்கள். இருக்கட்டும், அது ஒரு புறம். வலைத்தளத்தில் முழுக்க அவரவர் தங்கள் தங்கள் குற்றங்களை எழுத ஆரம்பித்தால் எப்படி இருக்கும்? நினைத்தே பார்க்க முடியாது, கற்பனைக்கு அப்பாற்பட்டு இருக்கும். யார் எழுதுவார்கள்? அது இருப்பதே பெரத்தியார் குற்றத்தை சொல்லத்தான். அது ஒரு புறம் இருக்கட்டும். நான் சொல்ல வந்த விஷயம், தவறு செய்த பிற்பாடு வருந்த வேண்டுமா என்பது ஆமாம். அதனால் ஒரு பெரிய லாபம் இருக்கிறது. மழைக்காலம், சற்று மேடு பள்ளமாக இருந்தது, தண்ணீர் இருந்தது. தெருவில் பார்க்காமல் தப்பாக காலை வைத்தேன். வழுக்கிற்று, கால் மடிந்தது, ஒரே வலி. நல்ல வேளை பிராக்சர் இல்லை. 4-5 நாட்கள் ஆயிற்று, வலித்தது, பின் மெதுவாக குறைந்தது. அப்போது வெறுமதனே இருக்க வேண்டும், நடக்க முடியாது, எங்கும் போக முடியவில்லை. அமர்ந்து சிந்தித்தேன், இதை நாம் தவிர்த்திருக்கலாம். தேவையில்லாமல் தரையை பார்த்து ரோடை பார்த்து நடத்தாமல் காலை வைத்தது என் தப்பு. சற்று ஜாகிரதையாக கவனத்தோடு நடந்திருந்தால் 5 நாட்கள் வெறுமனே உட்கார்ந்திருக்க வேண்டாம், வலியை பொறுத்து கொண்டிருக்க வேண்டாம் என்று நானே நான் செய்து நினைத்து வருந்தினேன். இந்த வருத்தம் கூடுமா கூடாதா? தவிர்த்திருக்கலாமேன்னு வருந்தினேன். வருத்தமே கூடாது, சரி தவிர்த்திருக்கலாம், என்ன செய்ய முடியும், விட்டு தள்ளுங்கள். அப்படி சொன்னால் அடுத்த முறையும் அதே தப்பு செய்வோம். மறுபடியும் ரோடை பார்த்து நடக்க மாட்டோம். காலை இப்போது இந்த ரோடில் இல்லை என்றால் இன்னொரு ரோடில் காலை வைப்போம். ஆனால் அதை தவிர்த்திருக்கலாமே, கோட்டை விட்டு விட்டோமே என்று வருத்தப்பட்டிருந்தால் அந்த வருத்தம் அடுத்த முறை கவனமாக நடக்க வைக்கும், ஜாகிரதையாக போக வைக்கும். அதனால் தான் அந்த அனுதாபம் பச்சாத்தாபம் பயன்படும்னு சொல்லுகிறார்கள். நாம் நினைத்தது அது பயனே தராது, அது ஒருத்தரை வீக்காக்கி விடும் என்று நினைக்கிறோம். இல்லை, இன்னும் ஜாகிரதையாக ஆக்கும், கவனத்தோடு ஆக்கும். அதனால் யார் செய்தானோ தவறு செய்தவன் அதற்காக அனுதாபம் பரிதாபம் படுவது தப்பே இல்லை, அது நல்லதுக்கே அமையும். மற்றொன்று, அப்படி நான் கீழே விழுந்தபோது வைத்தியரிடத்தில் போனேன். அவர் பார்த்துவிட்டு, ஐயோ ஏன் இப்படி விழுந்தீர்கள், தவிர்த்திருக்கலாமே, ரொம்ப இரக்கப்பட்டார், வருத்தப்பட்டார், மருந்தெல்லாம் போட்டு விட்டார், என்னென்ன பயிற்சி பண்ண வேண்டும்னு சொன்னார். அப்படி அவர் வருந்துவதை பார்த்து ஒரு சந்தேகம் வந்தது. இவர் வருத்தப்படுகிறாரே, இந்த வருத்தம் இது சரியா? நான் தப்பு செய்தேன், நான் வருத்தப்பட்டேன், இவர் வருத்தப்படுகிறாரே, அதுவும் சரிதானே. அந்த வருத்தம் குற்றத்தின் பால்படாது, இந்த வருத்தம் இரக்கத்தின் பால்படும். இரக்கம் நல்லது தானே, இரக்கமே தப்பா? அவர் அந்த வருத்தப்படப்படத்தான், ஐயோன்னு ஏங்கினால்தான் இன்னும் நன்றாக உதவுவார், இன்னும் பலருக்கும் உதவுவார். அதனால இரண்டு கோணங்களிலிருந்து பார்த்தாலும் இது வரவேற்கத்தக்கதே. யார் தப்பு செய்தாரோ அவரே அனுதாபப்பட்டாலும் சரி, அது அடுத்த முறை தப்பு செய்வதை தடுக்கும்.
இப்போது எனக்கு யார் உதவினாரோ அவர் என்னை குறித்து தாப்பப்பட்டு இரக்கப்பட்டாலும் தகும். ஏனெனில் அது அவர் உயர்ந்த பண்பை காட்டுகிறது. அதனால் தான் அவர் இன்னும் இரக்கப்படுவார், நல்லது செய்வார். அதனால் பொதுவாக இதுதான் முற்போக்கான கருத்துன்னு சொல்லிக்கொண்டு எதற்கும் குற்ற உணர்வே கூடாது, தப்பு செய்தோம்னே ஒத்துக்கொள்ளாதே, நான் சரியாகத்தான் இருப்பேன், நான் என்ன தவறுகளோடு இருக்கிறேனோ அத்தோடையே எல்லாரும் ஏற்றுக்கொள்ளட்டும், இப்படியெல்லாம் பேச்சு அடிபடும். அதனால் லாபம் இல்லை.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.